ஹாய் Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
Bus, நம்ம பாக்கெட்லேயே எல்லா விதமான டீட்டெயில்ஸும் இருந்தால் எப்படி இருக்கும்? அதான் ஃபோனில் இருக்கே, அப்புறம் எதுக்கு? சரி, ஃபோனில் போய் தேடணும்ல. நீங்கள் தேடுறது உங்கள் ஃபோனில் இருக்குது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எத்தனை பதிவுகள் ஃபோனில் இருக்குது. உங்கள் பிஸ்னஸை நீங்களே சர்ச் பண்ணி தேடக்கூடிய அளவுக்கு, உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு வளர்த்தக்கூடிய அளவுக்கு Pocket details அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அதை டெவலப் பண்ண நம்ம தமிழ்நாட்டை கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஒரு நண்பர். இது மட்டும் இல்லாமல் உங்கள் பிஸ்னஸை ஃப்ரீயாக, எந்த விதமான ரிஜிஸ்ட்ரேஷனும் இல்லாமல் ஃப்ரீயாகவே உங்கள் பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
மோகன்ராஜ் சார்.
மோகன்ராஜ் சார். நம்ம Sakalakala TV நேயர்களுக்கு வணக்கம் சொல்லுங்கள்.
Sakalakala TV அனைவருக்கும் வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். அருமை. கள்ளக்குறிச்சின்னு வரீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் சார். Yes sir.
உங்களை மாதிரி நிறைய பேர் கோவிட் டைமில் நான் இந்த மாதிரி டெவலப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் பெருசாக டெவலப் பண்ணாங்களா இல்லையா, இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தாங்களான்னு தெரியல. சரி, இது Pocket detail. இப்போ இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் காசு எதை கேட்பீங்களா?
இல்லை சார், அதனால் எல்லாமே ஃப்ரீ தான் சார். கம்ப்ளீட்டாக ஃப்ரீ சார்.
ஃப்ரீ தான். அதாவது புதுசாக தொழிலில் பிஸ்னஸை வளரணும்னு சொல்லிட்டு உள்ளே வரவங்களுக்கும் ஃப்ரீ தான், பார்க்குறவங்களுக்கும் ஃப்ரீ தான்.
ஃப்ரீ எல்லாத்துக்குமே பார்க்குறவங்களுக்கு ஃப்ரீ தான் சார்.
டவுன்லோட் பண்ணி காசுலாம் இப்போ ஒன்றும் கேட்க மாட்டீங்க.
எதுவுமே இல்லை சார்.
அதே மாதிரி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு pocket detail shopping in map அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணினாக்கா இந்த ஆப்புக்கான டீட்டெயில்ஸ் வரும். அது நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி யூனிக்காக ஒரு பேரை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
சார் இப்போ வந்து நம்ம தேடுற பொருள் வந்து எங்கெங்கேயோ போய், ஆமாம் சார், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லா பொருளும் வாங்குறோம்.
அலையிறோம்.
வண்டியில் போகிறோம், பைக்கில் போகிறோம், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்குது.
சரி சரி,
இதெல்லாம் வந்து நம்ம பாக்கெட்லேயே மொபைல்லேயே எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கிற மாதிரி இந்த ஆப்பை நாங்கள் டெவலப் பண்ணிருக்கேன் சார்.
ஆப்பை டெவலப் பண்ணுறீங்க. ஓகே, சரி. நீங்கள் எத்தனை பேர் கொண்ட டீம்? இல்லை நீங்கள் ஒருத்தராக அதை யோசிச்சு பண்ணுறீங்க?
இல்லை சார், நான் மட்டுமாக தான் சார் பண்ணேன்.
நீங்கள் மட்டும்தான்.
நான் மட்டும்தான் சார்.
எத்தனை வருஷமாக டெவலப் பண்ணுறீங்க?
இது பண்ணி 1 இயர் ஆகுது சார்.
1 இயர் ஆகுது. அருமை. சரி, இந்த ஆப்புக்கு உண்டான டீட்டெயில்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றாங்க. அவங்க டவுன்லோட் பண்ணுறதுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம். சரி, இது வந்து எல்லாருக்குமே அப்படி தானே? எல்லா இந்த கேட்டகரின்னு கிடையாது.
எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சார்,
அதே மாதிரி உலகம் முழுக்க
உலகம் முழுக்க சார். பெட்டி கடை முதல் சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் எல்லா கடையிலும் உள்ள பொருளையும் நம்ம மொபைல்லே பார்த்துக்கலாம் சார்.
மொபைல்லே பார்த்துக்கலாம். எங்கே இருக்குன்றது. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அது உள்ளே போய் உங்களோட ஃபோட்டோஸு, உங்களுடைய கடை ஷாப்போடைய அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் மேப்பு எல்லாத்தையும் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம்.
Yes sir,
உங்களோட ஃபோட்டோ போட்டுக்கலாம், வீடியோ போட்டுக்கலாம். கரெக்டு தானே?
கரெக்டாக தான் sir.
நீங்கள் இந்த மாதிரி தொழிலெலாம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு மண்பாண்டங்களில் நீங்கள் வந்து மதிப்பு கூட்டு பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் எனக்கு எங்கே விற்கணும்னு தெரியல, ரோட்டுக்கு கொண்டு விற்க எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரைட், இந்த ஆப்பில் உள்ள வரலாம். ஒரு குண்டூசிலேருந்து, கரெக்டுங்களா?
Yes sir.
ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அதே மாதிரி மிஷினரி சம்மந்தமான டூல்ஸ் வச்சுருக்கீங்க, சோலார் பேனல்ஸு. நம்ம தொழில் தான் நம்ம பேச முடியும். இது தவிர இதை தாண்டி எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, அவ்வளவும் நீங்கள் வந்து ஒரு நண்பருடைய ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கனாக்கா என்ன packet details
Pocket details sir. இது வந்து நீங்கள் ஆப் யூஸ் பண்ணவே பார்த்துக்கலாம் சார். மேப்பில் போய் எந்த லொக்கேஷனில் என்ன கடை இருக்குது எல்லாமே பார்த்துக்கலாம் சார்.
பார்த்துக்கலாம்.
நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற கடை கூட பார்த்துக்கலாம், லண்டனில் இருக்கிற கடை கூட பார்த்துக்கலாம் சார். எல்லா விதமான பொருளையும் பார்த்துக்கலாம் சார்.
அவங்களுமே இந்த தொழில் வரவங்க பண்ணலாம். உலகம் முழுக்க இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு கொடுங்க. தமிழ் நண்பர், அதுவும் நம்ம இந்த சின்ன ஏஜில் பண்ணிருக்காரு. இவர் ஒருத்தராக பண்ணிருக்காருல, டீமாக ஆப்பில் பண்ணுறதுன்னு வேறு, இவர் ஒருத்தராக இறங்கி பண்ணிருக்காரு. இதுக்காக குரல் கொடுப்போம். சீக்கிரம் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் ஆப் இருக்குது. ஃபஸ்ட் கமெண்ட்டில் இவருடைய ஆப்போடைய லிங்கை நான் பின் பண்ணிருக்கேன். ஃபஸ்ட் கமெண்ட் உள்ளே போனோன்னே இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆப்பை டெவலப் பண்ணது மூலிமா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வரக்கூடிய ஷாப்பிங் ஸ்டைலே மாற்றிடும். அப்படி தானே இந்த ஆப்
கண்டிப்பாக இது ஆப். ஆமாம் சார். ஆப்ஸ் நம்ம வந்து முன்னெல்லாம் போனோம்னா ஒவ்வொரு கடையாக போட்டு எல்லா கடையிலையும் ஏறி இறங்கி தான் சார் பொருள் வாங்குவோம். இதில் வந்து நம்ம எந்த கடையில் பொருள் இருக்கோ அதை போய் பார்த்து வாங்கி அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம் சார்.
வாங்கிட்டு உடனே தொடர்பு கொண்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
உடனே தொடர்பு கொண்டு வாங்கிட்டு அதில் காமிச்சிடும் சார்.
ஸ்டாக் இருக்கா என்னன்னு இமீடியட்டாக அதுலேயும் காமிச்சிடும். அதே மாதிரி பஸ்ஸு இந்த ஆப் நான் உள்ளே போய் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நீங்கள் எந்த வகையான தொழில் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒரு விளம்பரம் தேவை, கரெக்டு தானே? ஸோ இந்த மாதிரி அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனில் வளர்ந்து வரக்கூடிய இந்த மாதிரி ஆப்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட தொழில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒன்றும் இல்லாமல், விளம்பரத்துக்கான செலவுகள் எதுவும் இல்லாமல் இவங்களும் டெவலப் ஆவாங்க, சைமல்டேனியஸாக நீங்களும் டெவலப் ஆவீங்க, உங்கள் ப்ராடக்ட்டும் டெவலப் ஆகும். கரெக்டு தானே?
கரெக்டு தான் சார்.
அதே மாதிரி சர்வீஸ் சம்மந்தமானது எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேணும், ஒரு குழாய் ரிப்பேர் இருக்குது, எலக்ட்ரிக் ரிப்பேர் இருக்குது, அதெல்லாம் உள்ள ஆட் பண்ண முடியுமா?
அதுவும் ஆட் பண்ணிக்கலாம் சார்.
பண்ணிக்கலாம். Electrician wanted, AC repair, correct தானே?
ஏசி ரிப்பேர் எது வேணால் ஆட் பண்ணலாம்.
எல்லாமே சர்வீஸ் ஓரியன்ட் உட்பட மேனுஃபேக்சரிங் உட்பட பொருளை விற்கணுன்னாலும் சரி, வாங்கணுன்னாலும் சரி, நீங்கள் சர்வீஸ் நீங்கள் வீட்டு வீடு தேடி சர்வீஸ் கொடுத்தாலும் சரி, கரெக்டு தானே?
கரெக்டு தான் சார்.
எல்லாமே A to Z உங்கள் பாக்கெட்குள்ளே.
ஆப்பில் லொக்கேஷன் ஆட் பண்ணிட்டு அவங்க எல்லா ஃபோட்டோவும் ஆட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பார்த்துக்கலாம் சார். வியூவர்ஸ் எல்லாமே எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம் சார்.
அருமை, சூப்பர். இப்போது உங்கள் ஏதாவது உங்கள் கூட பிஸ்னஸ் டைப் போடணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு ஏதாவது தொடர்பு கொள்ள நம்பர் அதை கொடுப்பீங்களா? வேணுமா வேண்டாமா?
இல்லை சார், கொடுக்கலாம் சார்.
கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் சார்.
ஒன்றும் தொந்தரவு ஒன்றும் இல்லையே?
தொந்தரவு ஒன்றும் இல்லை சார்.
கொடுங்க அப்போ. நம்பர் சொல்லுங்கள்.
8940164487.
8940164487. ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள் திருப்பியும்.
மோகன்ராஜ்.
மோகன்ராஜ். தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் லிங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்பரும் கொடுத்துருக்கேன். கள்ளக்குறிச்சி சேர்ந்தவர். ஏதாவது உங்களுக்கு வியாபார தொடர்பு சம்மந்தமான விஷயங்கள் மேற்கொண்டு நீங்கள் டெவலப் பண்ணணும், டவுட் இருக்குது, இல்லை இணைந்து ஒர்க் பண்ணணும்னு நினச்சாலும் கூப்பிடுங்க. கரெக்டு தானே?
கரெக்டாக தான் சார்.
ரைட். சரி பாஸே, நம்பிக்கையாக உள்ளே போய் டவுன்லோட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கான பிஸ்னஸையும் வளர்த்துக்கலாம், இவருக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலாம். நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
கரெக்ட், thank you. பார்க்கலாம். Thank you.